திருமணமாகும் கிடைக்கும் அந்த வீட்டில் பெருக வேண்டும் என்றால் அறிவோம் ஸ்ரீவோம் உழை தோண்டி இருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம் இன்று நாம் செய்யக்கூடிய வீட்டில் நல்ல ஐஸ்வர்யம் செல்வம் வாஸ்து குறைபாடு கணவன் மனை ஒற்றுமை பூர்வகர்மா தீர்ப்பதே இந்த ஆன்மா செய்ய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆன்மா சந்தோஷப்படுத்துவது தீய ஆத்மா வீட்டுக்குள் வராமல் அதாவது பேய் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அது நம்பிக்கையில் இருந்தாலும் அது வராமல் இருப்பது பார்வையில் தீய பார்வை வீட்டினால் ஏற்படக்கூடிய சத்துரு தொல்லைகள் இல்லாமல் இருப்பது துளசி மாதா திருத்தொலாய் என்று சொல்வார்கள் ஸ்ரீ வைஷ்ணவத்தில் துளசிக்கு முக்கியத்துவம் எப்படி வில்வத்துக்கு எப்படியோ அருவம்பிள்ளுக்கு எப்படியோ துளசி மிகப்பெரிய விசேஷமானது அதாவது ஒரு துளசி வந்து தலையாக எடுத்துக்கோங்கோ ஒரு எலி இலி இறந்துருந்துச்சுன்னா அந்த காயம்படாமல் எலி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு இந்த துளசியை பேக்கிங் பண்ணி பூமி கீழே போச்சிட்டிங்கன்னா அந்த துளசி அழுகாது வாடை அடிக்காது அது மாதிரி ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த விடு ஆத்மா பிரிய போகும்போது துளசி ரசாயம் ஊற்றுவாங்க மிகப்பெரிய மோட்சம் கிடைக்கும் அந்த துளசி போகும்போது இந்த கருமாலாம் தீரும் அதுக்காக இப்போயே பெருமாள் கோயிலுக்கு போங்கோ அடிக்கடி போங்கோ அந்த தொள் திருத்துளா தீர்த்தத்தை வாங்கி இப்படி குடிச்சிட்டு தலையில் வைக்கக்கூடாது கீழே சிந்தக்கூடாது ஃபஸ்ட்டு வச்சு கண்ணை ஊற்றிட்டு குடிச்சிட்டு வச்சுக்கோங்கோ அந்த துளசி மிகப்பெரிய மகத்துவம் உண்டாகும் வீட்டில் வைத்தால் வீட்டில் ஈசான பாகத்தில் அதாவது வட கிழக்கு மூலையில் அல்லது வீட்டுக்கு நேராக துளசியை வச்சோம்னா வளர்த்தோம்னா அந்த இடத்துல டெய்லி பற்றி துளசி விளக்கு ஏற்றுங்க வெள்ளி செவ்வாய்க்கு விளக்கு ஏற்றுங்க சனிக்கிழமை விளக்கேற்றுங்கள் அது மாதிரி சுற்றி வாங்க திருமணமாக திருமணமாகும் புத்திர பாக்கியில் புத்திர பாக்கியம் கிடைக்கும் செல்வங்கள் சேரும் அந்த வீட்டில் தீய சக்திகள் எதுவும் வராது செல்வங்கள் சேரும் குழந்தையில நல்ல பெரிய அரசு நாம் துளசி வீட்டில் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் துளசி வீட்டில் வளர்க்குறவங்களும் பார்த்தீங்கன்னா பயபத்தியோடு இருக்கிறவங்களாம் பிள்ளைகளை கஷ்டமே படமாட்டாங்க அந்த அம்மா அப்பா வளர்ப்பாங்க துளசி நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன் வளர்க்குறவங்க வீட்டை பார்த்தா எல்லா பிள்ளையும் அரசு வேலை இருக்கும் எல்லா உத்தியோகத்தில் இருக்கும் நல்ல பேரும் புகழோடு இருந்திருக்காங்க நீங்கள் பாருங்களேன் பக்கத்தில் துளசி வீட்டில் வச்சுருக்கோம் பாருங்களேன் நல்ல செல்வாங்களாக இருக்கும் அந்த மாதிரி துளசி ஒவ்வொரு வீட்டிலையும் விடாமல் வைத்து நான் மகாராஷ்ட்ரெலாம் போயிருக்கேன் நிறைய வீட்டில் பார்த்திங்கன்னாக்கும் துளசி வளர்க்குறாங்க மாதிரி சீரடி சாய்பாபா கோயில் பார்த்தீங்கன்னா துளசி இருக்கும் துளசின்னு அந்த திருநெட்டு பத்தினி அங்கே அவங்க தான் அதிகமாக இருக்கும் துளசி எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் செல்வங்கள் சேரும் மகாலட்சுமி கிடைக்கும் செல்வம் பல கோடி பாவங்கள் தீரும் நன்மைகள் நிறைஞ்சு இருக்கும் வீட்டில் நல்ல செல்வாக்கோடு இருக்கணும் அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக வேண்டுமென்றால் இந்த துளசியை வழங்க வளர்க்கும் போது டெய்லியும் எந்திரம் வச்சுக்கணும் அந்த மாதிரி துளசி மாதா ஓம் ஸ்ரீம் துளசி மாதாய நம சொல்லுங்க ஓம் ஸ்ரீம் லட்சுமியே நமகா ஓம் ஸ்ரீம் ராதை கிருஷ்ணாய நமஹா ஓம் ஸ்ரீம் ராதை கிருஷ்ணாய நம கிருஷ்ணா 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 அப்படின்னு சொல்லி கூட வாங்கல பெரிய விஷயம் ஓம் ஸ்ரீம் ஜெய் ஸ்ரீமன் நாராயணா ஜெய் ஸ்ரீமன் நாராயணா அப்படி சொல்லுங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லி எது மாதிரி சொல்லிக்கோங்க இஷ்ட தெய்வத்தை எது மாதிரி சொல்லிக்கோங்க செஞ்சு வாங்க நல்ல மாற்றங்கள் ஏற்படும் தெய்வ தெய்வநுகிரகம் நடக்கும் கண்டிப்பாக இதை கேட்டவங்க ஒவ்வொருத்தரும் வீட்டில் விடாமல் துளசி வைங்கோ எப்படியோ வைங்கோ நல்ல செல்வாக்கோட கொடிஸ்வராக இருங்கோ சந்தோஷமாக இருங்கோ குடும்பம் ஒற்றுமையெல்லாம் நல்ல திருப்தியோடு வாழ வேண்டும் இதற்கு இந்த வழிமுறை செய்யுங்கோ அனைவருக்கும் கொடான கோடி நமஸ்காரம்